சாதாரணமாக வந்து ஒரு செய்தி சொல்லும்போது இந்த மகாகவிகள் வாக்கில் மகத்தான விஷயங்கள் தானே வந்து விழும். ஒரு சின்ன நமக்கெல்லாம் தெரிஞ்ச உதாரணங்கள்ல ஆரம்பிக்கிறேன். நான் வந்து என்னுடைய என் வரலாறு, தன் வரலாறுன்னு சொல்லுவாங்களே, ஆட்டோபயோகிராஃபி, எனக்கும் கவிதைக்குமான உறவை, அதைத்தான் என்னுடைய தன் வரலாறாக எழுதியிருக்கேன். அந்த வரலாறுல என்ன அறியாமல் ஒரு ரெண்டு கேரக்டர்ஸ் வந்துட்டாங்க. ஒன்று வந்து புத்தி சிகாமணி, இன்னொன்று மனோன்மணி. ஒன்றும் இல்லை, always the conflict between the intellect and the heart இல்லையா? அறிவு ஒன்று சொல்லும், மனசு வேற ஒன்று சொல்லும். இப்போ இந்த கவிதையில் இந்த ரெண்டுமே மோதிக்கும். இந்த புத்தி சிகாமணிங்கிற கேரக்டரை எனக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தா, புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை செய்யுது, அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை, இது ஆறாவதாய் வந்த செல்ல பிள்ளை. கண்ணதாசன் பாருங்க, அவரை கண்ணதாசன் தானே சார்? அதாவது ஒரு கவிஞனுடைய அவன் சாதாரணமான ஒரு விஷயத்தை பற்றி எழுதுகிறான். ஒரு சீன் அந்த இதில் அந்த சுச்சுவேஷன் அதுக்கு எழுதுறான். அப்போ அவனை வரியா அம்மா வந்து விழற ஒரு மகத்தான விஷயம் பாருங்க. ஐந்துக்கு பின்னாலே வந்த பிள்ளை, அஞ்சு புலன்களையும் தாண்டி ஆறாவது அறிவு என்று சொல்லுகிறோமே, அதுதான் புத்தி சிகாமணி. ஆறாவதாய் வந்த செல்ல பிள்ளை. இப்படி ஒரு கவிஞன் நினைத்து சொல்ல வேண்டும் என்பதில்லை. அஞ்சு குழந்தைக்கு அப்புறம் பிறந்த ஆறாவது குழந்தைங்கிற சாதாரண அர்த்தத்திலேயே அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனுடைய மகத்தான அர்த்தத்தை நாம் பார்க்க வேண்டும். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா, அவள் செந்தமிழ்த்தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். இந்த பாட்டு நமக்கெல்லாம் தெரியும். கண்ணதாசனுக்கு எப்பவுமே ஒரு இது என்னன்னு கேட்டால், அவருக்கு வந்து இந்த ஹீரோ ஹீரோயின்லாம் சும்மா ஒரு சடங்கு. அவர் மனம் எப்பவுமே கண்ணன்ட்ட தான் லயித்திருக்கும் இல்லையா? எம்ஜிஆர் சாவித்ரி ஏதோ பாடுறாங்கன்னா கண்ணனுக்கு எத்தனை கோவிலோன்னு ஆரம்பிப்பார் அவர். அவர் நினைப்பெல்லாம் அங்கே, இவங்க சும்மா ஒரு ஒரு சிம்பல் அவ்வளோதான். பட் அவர் நினைப்பெல்லாம் அங்கே தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த செந்தமிழ்த்தேன் மொழியாள் பாட்டில் பார்த்தீங்கன்னா, மேகத்தை கூந்தலாய் முடித்தவளோ இல்லையா, அப்புறம் நட்சத்திரங்களை அதில் அணிந்தவளோன்னு வரும். எங்க இந்த ஹீரோயினா அது யாரு? பராசக்தி. அவர் யாரை பார்க்கிறார் அந்த கவிஞர்? அங்கே யாரை தரிசனம் காட்டுகிறார்? பராசக்தி தரிசனம். பிரபஞ்சமாக விரிந்திருக்கும் அந்த பராசக்தி மேகங்களை கூந்தலாக வைத்துக்கொண்டு விண்மீன்களை எல்லாம் அணிந்து கொண்டு. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, கவிஞர்கள், மகா கவிஞர்கள் அவர்கள் வாழ்கின்ற தளமே வேற.